வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025-26 தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், சென்னை 600025. தமிழ்நாடு மாணாக்கர்களுக்கு மட்டும். விளம்பர அறிக்கை எண் 13555/J2/2025. BE BTech பொறியியல் பட்டப்படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கான துணை கலந்தாய்வு. தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025-26ஆம் பொது கலந்தாய்வின் முடிவில் நிரப்பப்படாமல் உள்ள இடங்களுக்கு 12ஆம் வகுப்பு பொது அகடமிக் மற்றும் தொழிற்கல்வி வொகேஷ்னல் பயின்று சிறப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்று தகுதி வாய்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மாணாக்கர்கள் மற்றும் 2025 பொது கலந்தாய்வில் கலந்து கொள்ள இயலாத மாணாக்கர்களும் கீழ்கண்ட இணையதளம் வாயிலாக விண்ணப்பத்தை பதிவு செய்யலாம். விண்ணப்பிக்கும் முறை: https://www.tneaonline.org அல்லது https://www.dte.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்தல் வேண்டும். இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணாக்கர்கள் தங்களது விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க ஏதுவாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை சேவை மையம் TNEA facilitation centres TFCS அனைத்து மாவட்டங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் விவரங்கள் மேற்காணும் இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ளது. பிரிவினர் OC, BC, BCM, MBC and DNC பதிவு கட்டணம் ரூபாய் 500, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பதிவு கட்டணம் ரூபாய் 250. பதிவு கட்டணத்தை விண்ணப்பதாரர்கள் debit card, credit card, net banking, UPI இணையதளம் வாயிலாக செலுத்தலாம். இணையதளம் வாயிலாக பதிவு கட்டணத்தை செலுத்த இயலாத மாணாக்கர்கள் the secretary TNEA payable at Chennai என்ற பெயரில் 29/7/2025 அன்றிலிருந்து பெற்ற வரைவோலையை பதிவு கட்டணமாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை சேவை மையம் TFCS வாயிலாக மட்டுமே சமர்ப்பிக்கலாம். இணையதள வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்ய ஆரம்ப நாள் 29/7/2025, இறுதி நாள் 12/8/2025. மாணாக்கர்கள் இணையதளம் வாயிலாக தங்களுடைய விண்ணப்பத்தினை பதிவு செய்யும் பொழுதே அசல் சான்றிதழ்களை இணையதளம் வாயிலாக சரிபார்க்கும் பொருட்டு தங்களுக்கு விருப்பமான தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை சேவை மையத்தினை TFC தேர்வு செய்து கொள்ள வேண்டும். மேற்கண்ட அசல் சான்றிதழ்களை இணையதளம் வாயிலாக சரிபார்க்கும்போது ஏதேனும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் அந்த குறிப்பிட்ட மாணாக்கரின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரிக்கு தகவல் அனுப்பப்பட்டு குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் TFC மையத்திற்கு நேரடியாக வந்து சரி செய்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கலந்தாய்வு விவரங்கள், வழிகாட்டி மற்றும் கால அட்டவணையை மாணாக்கர்கள் மேற்காணும் இணையதளம் வாயிலாக மட்டுமே அறிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800 425 01 110, மின்னஞ்சல் tneacare@gmail.com. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.